குட்டி தக்காளிக்கு கோபம். ஒரு நாள் தோட்டத்திலிருந்த எல்லா காய்கறிகளும் பேசிக் கொண்டிருந்தன. குட்டி தக்காளி மிகவும் சிவப்பாக புசுபுசலென இருந்தது. அது எல்லாரையும் பார்த்து, நான் தான் இந்த உலகிலேயே மிகவும் முக்கியமானவன். நான் இல்லாவிட்டால் சாம்பார் இல்லை, சட்னி இல்லை, சாண்ட்விச் கூட இல்லை என்று பெருமையாக சொன்னது. உடனே அருகிலிருந்த நீண்ட கத்திரிக்காய் சிரித்தது. தக்காளி நண்பா, நீ சிவப்பு என்பது சரிதான். ஆனால் உன்னை எடுத்து சமைக்கும்போது நீ கொழகொழவென்றாகி விடுகிறாய். நான் அப்படியல்ல. நான் குழம்புக்குள் உறுதியாக நிற்பேன் என்றது. தக்காளிக்கு கோபம் வந்தது. என்னைப் பற்றி கிண்டலா? பார் பார், நான் சமையலில் இல்லாமல் எப்படி நீ குழம்பாகிறாய் என்று பார்க்கிறேன் என்று சத்தமிட்டது. சற்று தொலைவில் இருந்த குண்டு வெங்காயம் அதை பார்த்துவிட்டு சொன்னது, அடடா, சண்டை வேண்டாம். ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் இருவருமே இல்லாமல் ஒரு சமையலைத் தொடங்கினால் கண்ணீரோடு நான் இருக்கிறேன். என்னை முதலில் நறுக்கிப் பார்த்தால் தெரியும் என் மதிப்பு. அனைத்து காய்கறிகளும் சிரித்தன. அப்போது தோட்டக்காரர் அங்கே வந்தார். அவர் ஒவ்வொரு காய்கறியையும் பார்த்துவிட்டு சொன்னார், இன்று ஒரு பெரிய விருந்து சமைக்க வேண்டும். அதற்கு தக்காளியும் கத்திரிக்காயும் வெங்காயமும் இல்லாவிட்டால் சுவையே இருக்காது. மூன்று காய்கறிகளுக்கும் ஒரே சந்தோஷம். அவை தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ளாமல் மூன்று பேரும் சேர்ந்துதான் சுவையை உருவாக்குகிறோம் என்று புரிந்து கொண்டன.